ஓம் சாய்ராம். நீங்களே யோசிச்சு பாருங்க, நீங்க செலவழிக்கக்கூடிய ஒரு ரூபாய் பணம் உங்ககிட்ட திரும்ப ரெண்டு மடங்கா வந்து சேர்ந்ததுன்னா எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு உங்களுக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவுலாம் ஆகாதுங்க. ரொம்ப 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 எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க, ஒரே மாசத்துக்குள்ள உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள்லாம் தீருங்க, கடன் சுமையெல்லாம் தீரும், பணமும் பல வழியிலிருந்து வந்து சேரும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய காலகட்டத்தில் வந்து பண தேவைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வருமானம் குறைவாக இருக்கும், சில பேருக்கு வருமானம் நிறைய இருக்கும், ஆனால் வீட்டில் வந்து பணமே தங்காது, எப்படியாச்சும் செலவாயிட்டு இருக்கும். இப்படி உங்கள் வீட்டில் வந்து பண வரவு குறைவாக இருந்தாலும் சரி, இல்லை வந்த பணம் வந்து தேவையில்லாமல் செலவானாலும் சரி, அதெல்லாம் நீங்கி நீங்கள் ஒரு ரூபாய் இனிமேல் செலவு செய்தால் அது இரண்டு ரூபாயாக உங்களிடம் வந்து சேர்வதற்கு இந்த பரிகாரம் வந்து ரொம்பவே உங்களுக்கு உதவி செய்யுங்க. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பலன் இருக்குங்க. இப்போ நீங்க ஒரு ரூபாய் செலவழிக்க போறீங்கன்னா என்னடா நம்ம கையிலேருந்து காசு செலவாகுதே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி செலவு பண்ணவே பண்ணாதீங்க. இந்த பணம் என் கையை விட்டு போகுதே அப்படிங்கிற கஷ்டத்தோட நீங்க செலவு செய்யவே கூடாது. நீங்க ஒரு ரூபாயை வந்து செலவு செய்ய போறீங்க அப்படின்னாலும் சரி, மகாலட்சுமியை மனதார நினைத்து கொண்டு என்னுடைய தேவைக்காக இந்த பணத்தை செலவு செய்கிறேன், இந்த பணம் மீண்டும் என்னுடைய தேவைக்காக என்னிடமே வருமானமாக வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிற ஒரு நேர்மறை எண்ணத்தோட ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட நீங்க வந்து பணத்தை செலவழிக்கணுங்க. சரிங்களா? இப்படி செலவு செஞ்சாலே போதும், உங்களிடம் கையிலிருந்து போன பணம் வந்து மீண்டும் வந்து உங்ககிட்டே வந்துடும். அது போக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருளின் மீது நீங்கள் பணத்தை வைத்து கொடுத்தால் சரி, நூறு சதவீதம் நீங்கள் செலவு செய்த பணம் உங்களிடமே வந்து சேருங்க, அதுவும் இரட்டிப்பாக. சரிங்களா? இந்த பரிகாரம் செய்வதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி ஜாடி அல்லது பீங்கான் ஜாடி ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று வேணுங்க. சின்ன சைஸ் இருந்தாலும் ஓகே தான். சரிங்களா? இப்போ என்ன பண்ண போறீங்கன்னா, புதிதாக வாங்கிய கல்லுப்பை வந்து அதில் வந்து பாதி அளவு நிறைச்சிங்க. நீங்கள் எந்த சைஸ் எடுத்தாலும் சரி அதில் பாதி அளவு நிறை நிறைச்சி வச்சுருங்க. அதுக்கு மேலே நீங்கள் செலவு செய்ய வேண்டிய பணத்தை வைக்க வேண்டும். சரிங்களா? நீங்கள் தினசரி செலவுக்கு செய்ய போகிற பணமாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதாச்சும் ஒரு பெரிய செலவாக செய்ய போகிறீர்கள் என்றாலும் சரி, அந்த ஜாடியில் இருந்து நீங்கள் அந்த உப்பு மேலே வச்சுட்டு நீங்கள் இந்த பணத்தை எடுத்து செலவு செய்தாலே போதும், உங்கள் கையில் நீங்கள் செலவு செய்த பணம் வந்து மீண்டும் மீண்டும் திரும்ப வந்துகிட்டே இருக்குங்க. சரிங்களா? உங்க வீட்டில் பீங்கான் ஜாடி கண்ணாடி ஜாடி எதுவுமே இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு தேங்காய் கொட்டாங்குச்சி எடுத்துங்க, அதை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அதில் கூட கல்லுப்பை போட்டுட்டு அது மேலே கூட இந்த பணத்தை வைத்து நீங்கள் எடுத்து செலவு செய்யலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் செஞ்சாலும் சரி, உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் செலவு செய்த பணம் வந்துகிட்டே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூட்சமமான எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான். சரிங்களா? மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கிட்டு நீங்க வந்து இந்த பரிகாரத்தை செய்தாலே போதும், உங்கள் வீட்டில் பண கஷ்டம் என்பது நிச்சயம் வராது. உங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் மிக நிறைவாக நிறைந்து இருக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம் வந்து என்னன்னா, நீங்கள் வந்து ஜாடியிலையோ அல்லது கொட்டாங்குச்சிலையோ வச்ச அந்த உப்பை வந்து மீண்டும் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்க. அது மட்டும் மனசில் வச்சுங்க. ஒரு மாதம் கழித்து அந்த உப்பை எடுத்து தண்ணீரில் கரைச்சிட்டு யாருடைய கால்படாத இடத்தில் விட்டுருங்க. அவ்வளோதாங்க, பரிகாரம் முடிஞ்சது. ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். நாளை செலவுக்கான பணத்தை இன்றே நைட்டே வந்து கல்லுப்பில் வச்சிருங்க. ஒரு நாள் இரவு மட்டும் அந்த பணம் வந்து அந்த கல்லுப்புக்கு மேலேயே இருக்கட்டும். ஏங்க அது கல்லுப்பில் பட்டு தண்ணி பட்டு ஏதாச்சும் பணம் ஈரமாயிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு கவரில் போட்டுட்டு அந்த பணத்தை போட்டு கல்லுப்பு மேலே வைக்கலாம், தவறே கிடையாது. இந்த எளிமையான பரிகாரம் உங்களுடைய பண பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா படு வேகமாக குறைத்து விடுங்க. நம்பிக்கை உள்ளவர்கள் செய்து பாருங்கள். இந்த பரிகாரம் செய்ததுக்கு உங்களுக்கு ஆயிரக்கணக்கெல்லாம் செலவே ஆகாதுங்க. ஒரு கண்ணாடி ஜாடி இல்லைன்னா பீங்கான் ஜாடி இருந்தால் போதும். அதுவும் இல்லைன்னா கொட்டாங்குச்சியில் கூட நீங்கள் வச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் தீரும். பணம் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டிப்பாக உங்களிடம் வந்து சேருங்க. சரிங்களா? நீங்கள் செய்யக்கூடிய செலவுகளும் பார்த்தீங்கன்னா சுப செலவாகவே இருக்கும். அந்த மகாலட்சுமியோட அருட்கடாட்சம் கிடைச்சி உங்கள் வீட்டில் வந்து பண வரவு மிகப்பெரிய அளவில் வந்து சேருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தினா உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.